வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான விஷயத்தை பார்க்க போறோம். நீங்க பகிர்ந்திருக்கிற Vallalar ஓட Thiruarutpa குறிப்புகள்ல குறிப்பா ஞானசரியை பகுதியிலிருந்து சில முக்கியமான பாடல்களை ஆராயலாம்னு இருக்கும். இதுல வந்து இரவா பெருவாழ்வு, கடவுளோட தன்மை, அதோட உடனடித்தன்மைன்னு நிறைய சிந்திக்க வைக்கிற விஷயங்கள் இருக்கு. இதோட சாராம்சத்தை உங்களுக்காக பிரிச்சு பார்க்கலாமாங்க?
ஆமா, இது வந்து வெறும் தத்துவ பேச்சு இல்ல. Vallalar இந்த பாடல்கள்ல ஒரு என்ன சொல்றது, ஒருவித அவசரத்தையும் உறுதியையும் வெளிப்படுத்துறாரு. அவர் சொல்ற அந்த மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம்னும் அது நடக்க போற தருணம் இதுதானும் ரொம்ப அழுத்தமா சொல்றாரு. இதை நாம கொஞ்சம் விரிவாவே பார்க்கலாம்.
ஆமா, முதல்ல எல்லாரையும் ரொம்ப ஈர்க்கிற அந்த விஷயம் மரணமில்லா பெருவாழ்வு. Vallalar வந்து கடவுள், அதாவது அவர் சொல்ற Arutperunjothi, அந்த பிரம்மாண்டமான கருணை ஒளி வர்றதுக்கு இதுதான் கரெக்ட் டைம்னு சொல்றாரு. இறந்தவங்க கூட திரும்ப எழுவாங்க, நாமளும் சாகாம வாழலான்னு அடிச்சு சொல்றாரு. அந்த வரி, ஊனேயும் உடலழியா தூழிதோறும் ஓங்கும் உத்தம சித்தியை பெறுவீர் சத்தியம் சொன்னேனே. பாருங்க, வெறும் நம்பிக்கை இல்ல, இது சத்தியம்னு சொல்றாரு.
ஆமா ஆமா,
இது அந்த காலத்துல எவ்வளவு ஒரு புரட்சிகரமான அறிவிப்பா இருந்திருக்கும்ல.
ரொம்ப சரி. இங்க ரொம்ப கவரக்கூடிய விஷயம் என்னன்னா, அந்த அருட்பெருஞ்சோதியை அவர் எப்படி வர்ணிக்கிறாருங்கிறது தான். சும்மா நிராகாரம், உருவம் இல்லாததுன்னு மட்டும் சொல்லாம, தந்தை, தாய், வானின் கரு, தேன், செம்பாகம், தெள்ளமுது, அப்புறம் சித்சபையின் பெருவாழ்வுன்னு பல நிலைகள்ல, உறவுகள்ல, அனுபவங்கள்ல காட்டுறாரு. இது கடவுளை வந்து ரொம்ப நெருக்கமானவராகவும் ஒரு தனிப்பட்ட அனுபவமாகவும் மாத்துது. இது தத்துவ விவாதத்துக்கெல்லாம் மேல போகுது. அப்புறம் நிந்தையிலார் நெஞ்சகத்தே நிறைந்த பெருந்தகைன்னு சொல்றாரு. அதாவது தப்பான எண்ணம் இல்லாத தூய மனசுல அவர் இருக்காரு. தூய்மைதான் வழி.
அப்போ இந்த உயர்ந்த நிலைய அடையறதுக்கு அவர் ஒரு ஒரு பாதையும் காட்டுறாரா? சும்மா காத்திருக்க சொல்லலையே.
நிச்சயமா, அதுதான் ஞானசரியைங்கிறதோட அர்த்தமே. ஞானத்தோட வழியில செயல்படுறது. முந்தை மலை இருட்டொழிய முன்னுமினோ கரண முடுக்கொழித்து கடைமரண நடுக்கொழித்து முயன்றேன்னு ரொம்ப தெளிவா சொல்றாரு. இதுல மன இருட்டுனா நம்ம அறியாமை, அகந்தை, கர்மவினை மாதிரி விஷயங்கள்.
சரி சரி.
கரண முடுக்குனா மனசு, புலன்களோட வேகத்தை அடக்குறது. இது ரெண்டையும் செஞ்சு மரண பயத்தை போக்க முயற்சி செய்யணுங்கிறாரு. இது ஒரு ஆக்ஷன் பிளான் மாதிரி.
ஆமா, முயற்சி செய்யணுங்கிறது முக்கியம். இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, ஒரு செயல்பாடும் கூட.
அது மட்டும் இல்ல, இத ஒரு பெரிய சமூக ஆன்மீக மாற்றத்துக்கான ஒரு ஒரு அழைப்பாவும் வைக்கிறார். முயன்றுலகில் பயனடையா மூடமதம் அனைத்தும் முடுகி அழிந்திடவும் ஒரு மோசமும் இல்லாத ஏன்ற ஒரு சன்மார்க்கம் எங்கு நிலை பெறவும் எம்மிறைவன் எழுந்தருளல் இது தருணம் கண்டீர்னு சொல்றாரு. இங்க சன்மார்க்கம்ங்கிறது அவர் சொல்ற அந்த உண்மையான உலக பொதுவான நெறின்னு புரிஞ்சுக்கலாம்.
ஓ, ஓ, அப்படியா?
பயனற்ற மூடநம்பிக்கை சார்ந்த மத வழிகள் அழிஞ்சு இந்த சன்மார்க்கம் நிலைபெறும் காலம் இது. அதுக்காக இறைவன் மர்ற நேரம் இதுங்கிறார்.
இது வெறும் ஆன்மீக மாற்றம் இல்ல, ஒரு சமூக மாற்றத்துக்கான குரல் மாதிரியும் இருக்கு. பழையது போய் புதுசு வர்ற மாதிரி.
ஆமா, அதனால தான் அவ்வளோ அவசரம் காட்டுறாரு. இறந்தவங்க தூக்கத்திலிருந்து எந்திரிக்கிற மாதிரி எழுவாங்கங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அதனால தான் பயின்றறிய விரைந்து வம்மின், படியாத படிப்பை படித்திடலாம், உணர்ந்திடலாம், பற்றிடலாம் சுகமேன் எல்லாரையும் கூப்பிடுறாரு. இந்த படியாத படிப்புங்கிறது நாம இதுவரைக்கும் அறியாத ஒரு புது ஞானம், ஒரு புது அனுபவம்.
புரியுது.
அதை கத்துக்க, உணர, பிடிச்சுக்க வாங்க, இதுதான் நேரம், லேட் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு.
ஆக சுருக்கமா சொன்னா Vallalar ஓட இந்த பாடல்கள் வந்து மரணத்தை ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை, கடவுள் உடனடியா இருக்காருங்கிற உணர்வு, அப்புறம் பழைய வழிகளை விட்டுட்டு புதுசா சன்மார்க்கம்ங்கிற உண்மையான வழியில சேரணுங்கிற அழைப்பு, இப்படி பல ஆழமான புரட்சிகரமான செய்திகளை நமக்கு தருது. அவர் சத்தியம்னு சொன்னதோட அந்த கணம் புரியுது இப்போ.
மிகச்சரியா சொன்னீங்க.